ஹலோ,
ஹலோ.
சொல்லுங்கள் சார்.
ஆ சார் வணக்கம் சார்.
சொல்லுங்கள் சார்.
ஃபினோ பேங்க்கு மர்ச்சன்ட் ஐடிக்கோசரம் கால் பண்ணேன் சார்.
வாங்கிக்கலாம் சார். எந்த டிஸ்ட்ரிக்ட் நீங்கள்?
ம், காஞ்சிபுரம் டிஸ்ட்ரிக்ட் சார். நம்ம எந்த டிஸ்ட்ரிக்ட் சார்? ஆக்சுவலாக நான் இது ஹெச்ஆரில் கால் பண்ணேன்.
என்ன சார்? என்ன சார்?
ஹலோ, கேட்குதுங்களா?
ஆ, எனக்கு கேட்குது சார், சொல்லுங்கள்.
நம்ம ஹெச்ஆர் கால் பண்ணால் நீங்கள் ஐடி வந்து என்ன பே பண்ணணும் சார், பே பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். என் டிஸ்ட்ரிபியூட்டர் இங்கே யாருன்னு தெரியல, அதான் உங்களுக்கு கால் பண்ணி கேட்குறேன். காஞ்சிபுரம் டிஸ்ட்ரிக்ட் சார் நம்மளுது.
ஓகே சார், நாங்கள் ஆள் அனுப்புவோம் சார் நேரடியாக. அது நீங்கள் ஒன்றும் கவலைப்பட வேணாம்.
நம்ம வந்து கடை வச்சு இல்லை சார், நம்ம வந்து பார்த்தீங்கன்னா சிம் சேல்ஸ் அந்த மாதிரி பண்ணிகிட்டு இருந்தோம். அவங்க அக்கௌண்ட் ஐடி ப்ளஸ் அதில் மணி ட்ரான்ஸ்ஃபர் அதிகமாக கேட்குறாங்க. ஏன்னா அதர் ஸ்டேட் பர்சனாக இருக்கிறதுனால.
ம் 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 ம்
அதனால் சரி நம்ம இது பண்ணலாம்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா சார். அதுக்கு தான் சார், வேறு ஒன்றும் இல்லை.
நீங்கள் அதர் ஸ்டேட்டா?
நான் அதர் ஸ்டேட் இல்லை, இங்கே தான் த தமிழ்நாடு தான். அதர் ஸ்டேட் பர்சன் அதிகமாக இருக்காங்க. நம்ம வந்து சிம் சேல்ஸ் பண்ணுவோம், சரிங்களா?
ஓ சரி சரி. ம்
அது அவங்க சைடில் வந்து பார்த்தீங்கன்னா மணி ட்ரான்ஸ்ஃபராக இருக்கட்டும், அதேமாதிரி அக்கௌண்ட்டும் கூட அவங்கக்கிட்ட கிடையாது. அவங்க கேட்பாங்க அந்த மாதிரி.
ம் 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 ம்
சரி, அந்த மாதிரி நம்ம கிட்ட ஒரு அவங்க சைட்டில் வேலை செய்யணும் த்ரீ ஹண்ட்ரட் ஃபோர் ஹண்ட்ரட் பர்சன் இருக்காங்க. நம்ம லோக்கல்லையும் பண்ணுற மாதிரி இருக்குது சார். நம்ம இந்த ஏரியா தான், கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு வருஷம் இங்கே தான் இருக்கோம்,
ம் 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 ம்
சரிங்களா? அதான் வீட்டு அட்ரஸ்ஸு வச்சு வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சரௌண்டிங்லையும் சரி பண்ணலாம்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா சார்.
பண்ணலாம் சார். நூறு சதவீதம் நஷ்டம் கிடையாது, பயப்படாம பண்ணலாம். இதுக்கு பயோமெட்ரிக் டிவைஸ் எதுவும் வச்சுருக்கீங்களா? ஆல்ரெடி வாங்கணும்.
ஓ இல்லை சார், நான் கொடுத்துட்டேன். நான் வச்சுருந்தது தான். நம்ம எஃப்எம் டூ டுவெண்ட்டி வச்சுருந்தோம், மார்ஃபோ வச்சுருந்தோம், கொடுத்துட்டோம்.
இப்போ வேணுமா
ஏன்னா அது சிம் செல் டிஸ்ட்ரிபியூட்டருக்கு தேவைப்படுறதுனால அவங்க கொடுத்துட்டோம் சார். நம்ம
இப்போ வாங்க முடியுமா உங்கள்கிட்ட இருந்து?
ஏன்னா செகண்ட் வாங்கலாம் சார்.
சார் ஒன்று வாங்கணும், புதுசு வாங்கணும்.
ஓகே ஓகே, அதை வாங்கிக்கலாம் சார். நான் வாங்கி வாங்கிக்கிறேன் சார். நம்மக்கிட்ட இருக்குங்களா?
ஆ இருக்குது சார், எங்கிட்ட புதுசு தான். நூற்றி பத்துங்கிற மாடல் தான் இருக்குது. நீங்கள் வச்சுருந்து எல் ஜீரோ மாடல் அது.
ஓகே ஓகே. இல்லை நான் நான் லேட்டஸ்ட்டு மந்த்ரா கூட நம்ம வச்சுருந்தோம், அது நான் கொடுத்துட்டேன். ஏன்னா நம்ம அது ஒர்க் பண்ணுறதுனால.
ஓகே, நீங்கள் கிடைச்சி
ஏன்னா வேறு அதர் பர்சன் நம்ம ட்ரைனிங் கொடுத்து நான் ஜாயின் பண்ணி வச்சுட்டேன், அவர் யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. நம்ம அதை போய் வாங்க முடியாது இல்லையா? நம்மளுக்கும் தனியாக இருந்தால் ஓகே, அதுதான் சார்.
அதான் அதான் நீங்கள் கிடைச்சதுன்னா யூஸ் பண்ணிக்கலாம், அதையே இல்லைன்னா வாங்கணும்.
ம் ஆ சரி, வாங்கிக்கலாம் sir.
Okay sir, licence cost ஆயிரத்தி முந்நூறுரூவா வரும் சார்.
Okay sir.
போட்டு விட்டிங்கன்னா நான் ஆள் நேரில் அனுப்பிச்சி விட்ருவோம் சார். ஆனால் கட்டாயமாக அவங்க வரது வரும்போது மிஷின் இருக்கணும்.
ஓகே சார், நான் வீட்டில் தான் இருப்போம், அவங்க கால் பண்ணுவோம்.
மிஷின் ஹேண்ட் ஓவர் சொல்லுங்கள்.
ம்
அமௌண்ட் போட்டுட்டீங்கன்னா நாளைக்கு காலையிலேயே ஆள் அனுப்பி.
சரி சார். அதே மாதிரி நம்ம அந்த மைக் மைக்ரோ எம்டி ஏடிஎம்க்கு சார் பாஸ்புக் அந்த மாதிரி இந்த விஷயம்லாம் சார்.
ஆ அதெல்லாம் பண்ணிக்கலாம் sir. Micro A T M first I D register பண்ணி ஆர்பிஐக்கு அனுப்பி அப்ரூவ்டு வாங்கணும் சார்.
Okay sir.
இதுவே ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸ் ஆகிடும் சார். அப்ரூவ்டு ஆனதுக்கப்புறம் உங்களுக்கு ஏடிஎம் கார்டு, பாஸ்புக்கு இது எல்லாமே நான் வாங்கி தரேன் உங்களுக்கு.
ம் ஓகே. இல்லை எங்கே ரிப்போர்ட் பண்ணாலும் சரி, நான் மந்த்லி வைஸ் ரிப்போர்ட் பண்ணிவிட்டு நான் வாங்குறேன்னா கூட பாஸ்புக்கு ப்ளஸ், ஏன்னா கஸ்டமர் அதிகமாக கேட்கும்போது நம்ம போட்டு வெயிட் பண்ண முடியாது இல்லையா, அதுக்கு தான். இங்கே எங்கே சார் இருக்குது நம்ம ஏரியாவில்?
நோ ப்ராப்ளம். பாஸ்புக்கு உங்களுக்கு வந்து இருபது பாஸ்புக்கு முன்னாடியே கொடுத்துருவோம்.
காஞ்சிபுரத்தில். Okay sir.
இருபது ஏடிஎம் கார்டு கொடுத்துருவோம். நீங்கள் அது தீர்றதுக்கு முன்னாடியே ஆர்டர் பண்ணி மறுபடியும் வாங்கிக்கணும். எல்லாம் ஃப்ரீ தான். இப்போ passbook பார்த்தீங்கன்னா ஒரு பாஸ்புக் இருபது ரூபா.
Okay okay sir.
ஒரு முறை என்ட்ரி போட்டிங்கன்னா அஞ்சு ரூபா ரிட்டர்ன் கொடுத்துருவாங்க. அது மாதிரி அஞ்சு முறைக்கு கொடுப்பாங்க, இருபத்தஞ்சு ரூபா ரிட்டர்ன் கொடுப்பாங்க உங்களுக்கு.
சரி, பர் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணால் டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ் அந்த மாதிரி.
உங்களுக்கு அக்கௌண்ட் ஓப்பனிங்க்கு தனியாக இன்சென்டிவ் உண்டு சார். இருபத்தஞ்சு ரூபாயிலேருந்து முப்பத்தஞ்சு ரூபா, எழுபது ரூபா வரைக்கும் உண்டு. அது அக்கௌண்ட்டை பொறுத்து.
Okay sir.
Current account இருக்குது, சேவிங்ஸ் அக்கௌண்ட் இருக்குது, சேலரி அக்கௌண்ட் இருக்குது, சில்ட்ரன்ஸ் அக்கௌண்ட் இருக்குது, அந்த நூறு நாள் வேலை அவங்களுக்கு தனியாக அக்கௌண்ட் இருக்குது.
ம் ஆமாம் ஆமாம். Okay sir.
அதுலேயே zero balance savings account, Gullock savings account இருக்குது, சுபா சேவிங்ஸ் அக்கௌண்ட் இருக்குது, சாரல் சேலரி அக்கௌண்ட் இருக்குது, பவிசியா சேவிங்ஸ் அக்கௌண்ட் இருக்குது, ஆர்எம் அக்கௌண்ட் இருக்குது.
சரி
இந்த மாதிரி எட்டு ஒம்பது அக்கௌண்ட் இருக்குது சார். ஒவ்வொன்றுக்கும் கமிஷன் உங்களுக்கு கொடுக்கறது மாறுபடும்.
சரி சார். ஃபஸ்ட்டு ஏன்னா மர்ச்சன்ட் ஐடி எடுக்கணும், அதுக்கப்புறம் நான் வந்து டிஸ்ட்ரிபியூட்டர் அந்த ஐடி எடுக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா இருக்குது சார், வேறு ஒன்றும் இல்லை.
மெர்ச்சன்ட் ஐடி எடுத்து பண்ணுங்க.
ஃபஸ்ட்டு அந்த ம்
மெர்ச்சன்ட் ஐடி கொடுக்குற முதல்ல ஒர்க் பண்ணுங்க.
இல்லை அதுதான் அதுதான் ஃபஸ்ட்டு மர்ச்சன்ட் ஐடி, அதுக்கப்புறம் நான் டிஸ்ட்ரிபியூட். ஏன்னா இங்கே கிடையாது, வச்சிருந்த ஆள் காரைக்குடிக்கு போயிட்டார் அவரு.
ம்
நான் அவர் கால் பண்ணி கேட்டிருந்தேன், இங்கே யாரும் அந்தளவுக்கு டிஸ்ட்ரிபியூட்டர் இல்லை.
ம்
அதுதான் சார், வேறு ஒன்றும் இல்லை.
பண்ணி தரேன் பண்ணி தரேன் பண்ணி தரேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஓகே சார்.
நீங்கள் வாட்ஸ்அப்பில் வாங்க.
ம்
ஐடி காஸ்ட் கட்டினீங்கன்னா நான் ஆள் அனுப்பிச்சி விட்றேன் நாளைக்கு காலையில்.
சரி சார்.
ஐடியை ரிஜிஸ்டர் பண்ணிவிட்டு ஒரு ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸ் வெயிட் பண்ணுங்கள். உங்களுக்கு யூசர் ஐடி பாஸ்வேர்டு வந்த உடனே திரும்ப அவங்களே வந்து நேரில் வந்து ட்ரைனிங் கொடுத்து உங்களுக்கு சொல்லிக் கொடுப்பாங்க.
ம் ஓகே சார்.
அதுக்குள்ளே மிஷின் மட்டும் அரேஞ்ச் பண்ணி வைங்க. ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு ரன் பண்ணுங்க.
Okay sir.
அதுக்கப்புறமா நீங்கள் டிஸ்ட்ரிபியூஷன் வேணும்னா எடுத்துக்கங்க. ஏன் டிஸ்ட்ரிபியூஷன் உடனே வேணாங்கன்னா
இல்லை இல்லை ஓகே, அது புரியுது. நான் வந்து அது கூட ஃபஸ்ட்டு நான் எடுக்கலாம் விரும்பல.
நீங்கள்
ஃபஸ்ட்டு மர்ச்சன்ட் எடுத்து என்னென்ன ப்ரா ப்ராசஸ் போட்டு என்ன பண்ணிவிட்டு என்ன ஆள் போட்டு பண்ணணும், நம்ம அதை பார்த்து பண்ணணும் சார்.
சொல்கிறேன் அப்படின்னா புரியுது சார். எதுக்கு சொல்கிறேன்னா நீங்கள் இப்போ கூட எடுத்துக்கங்க. என்னடா சார் வேணாங்கிறாருன்னு நினச்சிக்காதீங்க. என்ன சொல்கிறேன் அப்படின்னா ஃபர்ஸ்ட் நீங்கள் இதை தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா தான் உங்களுக்கு நீங்கள் ரீட்டைலர் போட்டிங்கன்னா மர்ச்சன்ட் போடும்போது அவங்களுக்கு உள்ள சந்தேகத்தை கிளியர் பண்ணணும்.
ம் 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 ம்
என்ன சந்தேகம் இப்போ நீங்கள் உங்களுக்கு என்ன டவுட்டு கேட்டாலும் என்னால் கிளியர் பண்ண முடியும் அப்படிங்கிற லெவலுக்கு நீங்கள் வந்தீங்கன்னா தான் உங்கள் ரீட்டைலரை வேலை செய்ய வைக்க முடியும்.
ஆமாம் ஆமாம்.
இப்போ நீங்கள் வெறுமனே வெறும் ரீட்டைலரை போட்டுட்டு எந்த பயன்பாடும் இருக்காது. பத்து பேர் போட்டிங்கனாலும் பத்து பேர் நீட்டாக ஒர்க் பண்ணாங்க அப்படின்னா உங்களுக்கு கமிஷன் கம்மியாக வந்தாலும் ஒரு கமிஷன் கிடைக்கும்.
ஆமாம்.
அதே சமயத்தில் அவங்க கூப்பிட்டு டவுட் கேட்க தான் செய்வாங்க. ஒருத்தர் ஐடி வாங்குறாங்கன்னா முதல்ல
கன்ஃபார்மாக கன்ஃபார்மாக நம்ம இல்லை சார், நம்ம சிம் ஆக்டிவேஷனாக இருக்கட்டும், மற்றபடி மணி ட்ரான்ஸ்ஃபர் நம்ம கூட போயிட்டு தான் இருந்தோம் சார். எவ்வளோ கடை பார்த்துருக்கோம் நம்ம ஏரியா, இப்போ நம்ம ஏரியாவே நம்ம பார்த்துருந்தோம். கிட்டத்தட்ட ஒரு அறுபத்தஞ்சு கடை, சரிங்களா?
ம்
என்னோடய ஃபஸ்ட்டு நான் டிஏ டிஎஸ்சியாக இருந்தேன். அதுக்கப்புறம் வந்து டிஎல் ஆனேன் வோடாஃபோனில்.
ம் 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 ம்
அப்போ வந்து பார்த்தீங்கன்னா வோடாஃபோனும் ஐடியாவும் மர்ஜ் ஆகல. அதுக்கு முன்னாடி தான் அப்போ வந்து டிஎஸ்எம் ஆகுங்க.
ம் ம்.
இப்போ தனியாக நான் வந்து பசங்களை வச்சுட்டு ட்ரெயினப் பண்ணிட்டு சிம் சேல்ஸ் அந்தந்த ஏரியாவில் பிடிச்சிட்டு அவங்களுக்கு சேலரி கொடுத்து இன்சென்டிவ் பண்ணுறோம். அந்த மாதிரி மெயின்டைன் பண்ணிட்டேன் சார் டீம் லீடராக.
சூப்பர் சார், பண்ணலாம் சார், ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்களுக்கு இது கூடுதல் வருமானம் தான், நூறு சதவீதம் நஷ்டம் கிடையாது. கட்டாயமாக மாதம் நீங்கள் ஒரு பாயிண்ட்ல ஒருத்தர் போடுறீங்க அப்படின்னா அந்த பாயிண்ட்ல இப்போ உங்கள் கஸ்டமர், இப்போ நீங்களே இப்போ டீம் லீடராக இருக்கிறதுனால உங்கள் ஆட்களுக்கே கொடுத்து நீங்கள் அதை பண்ணும்போது அதோட லாபத்தெல்லாம் நீங்கள் டைரெக்டாக வாங்குனீங்க அப்படின்னா மினிமம் மாதம் பத்தாயிரத்துலேருந்து பாஞ்சாயிரம் ஏர்ன் பண்ணி கொடுப்பாங்க.
ம் ம் ஓகே ஓகே.
பத்து பாயிண்ட் இருந்தால் எவ்வளோ லாபம் வரும்னு பார்த்துக்கோங்க. அது
ஏன்னா இது நம்ம பண்ணும்போது நம்ம பசங்களை வந்து சைட்டு அந்த ஏரியாவில் பண்ணும்போது இந்த மாதிரி நம்ம, ஏன்னா நான் ஏர்டெல் பேமெண்ட்டில் பண்ணும்போது அந்த மாதிரி பண்ணுவோம். நான் சிம் ஆக்டிவேட் பண்ணும்போது ஏர்டெல் பேமெண்ட்டில் பண்ணுவோம்.
ம் ம்.
அது கொஞ்சம் ப்ராப்ளம்னால தமிழ்நாட்டில் அந்த அளவுக்கு டவுன் பண்ணிட்டாங்க.
ஆமாம் ஆமாம். இல்லை அவங்க என்ன மிஸ்டேக்,
ஏன்னா அந்த ஐடிக்கு வந்து கேஸ் இல்லை, இப்போ காசு வந்து பார்த்தீங்கன்னா ரிட்டர்ன் நம்ம இந்த அக்கௌண்ட்டுக்கு போகுதுன்னு சொல்லிட்டு அது கேன்சல் ப்ராப்ளம் பண்ணிட்டு, அதனால யாரும் பண்ணுறது இல்லை.
ஆ
அது டிஸ்ட்ரிபியூட்டர் சைட்லும் ப்ராப்ளம் வந்தது, கஸ்டமர்கிட்ட ரொம்ப ப்ராப்ளம் இருந்தது. அதனால ஸ்டாப் பண்ணி கொஞ்சம் ஸ்லோவாக போயிட்டுருக்கு.
கரெக்ட்
ஆனால் அதிகமான வட இந்தியாவில் தான் யூஸ் பண்ணுறோம் ஏர்டெல் பேமெண்ட் தான்.
கரெக்டாக சொன்னீங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஏர்டெல் பேமெண்ட் பேங்கு இந்த ஆதார் சீடிங்கிற சிஸ்டத்தை கொடுத்ததுனால, கவர்மெண்ட் கொடுத்ததுனால என்ன பண்ணிட்டாங்கன்னா மொபைல் நம்பரை வச்சு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி ஆதார் சீடிங் எல்லாருக்கும் கொடுத்துட்டாங்க.
ம் ம்
அதன் மூலமாக கேஸ் மானியம் வந்து அப்போ கொடுத்த கேஸ் மானியம் எல்லாமே அதில் ஏற ஆரம்பிச்சிருச்சு. அப்போ வந்து டெல்லியில் ஒருத்தருக்கு வந்து மூணாயிரம் ரூபா கேஸ் மானியம் ஒரு மந்த்தில் ஏற ஆரம்பிச்சு ஏறிடுச்சு.
ம்
அதை கேட்டதுக்கு என்ன சொல்லிட்டாங்கன்னா நீங்கள் ரீசார்ஜாக பண்ணிக்கிங்க அப்படின்னு சொல்லி ஏர்டெல்ல இருந்து பதில் சொன்னதுனால அவர் போய் கேஸ் போட்டுட்டாரு.
ம்
எதுக்காக நான் ரீசார்ஜ் பண்ணணும், உன்கிட்ட நான் ஆதார் சீடிங்கே கொடுக்க சொல்ல, நீ கொடுத்துட்டு எதுக்கு எங்களுக்கு எக்ஸ்ட்ரா வேலை வைக்கிற, நான் என்ன ரீசார்ஜ் கடையாக வச்சிருக்கிறேன்னு கேஸ் போட்ட உடனே ஆர்பிஐ வந்து பதினெட்டு கோடியோ என்னமோ பதினெட்டே இருபது கோடியோ ஃபைன் பண்ணாங்க ஏர்டெலுக்கு.
ஆமாம்.
ஃபைன் போட்டு அதுக்கப்புறம் ஏஇபிஎஸ்ஸே இல்லாமல் வச்சிருந்தாங்க சார். இப்போ இருக்கா இல்லையான்னு தெரியல, ஏஇபிஎஸ்ஸே கட் பண்ணிட்டாங்க. நீங்கள் ஏஇபிஎஸ் பண்ண வேண்டாம் அப்படின்னு ஏர்டெல் கட் பண்ணி தான் வச்சிருந்தாங்க.
இல்லை, ஆமாம் ஆமாம், கட் பண்ணிட்டாங்க சார். இப்போ பண்ணுறது இல்லை யாருக்குமே.
அதனால வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஆர்பிஐ நாம்ஸ் மீறக்கூடாது சார். ஏன்னா பேங்குங்கிற செக்டரே வந்து ஆர்பிஐ கீழே இருக்கிறதுனால சேஃபாக இருக்கணுங்கிறதுனால நாம்ஸை மீறினா அவங்க ஃபைன்
ம் ம்
இல்லைன்னா க்ளோஸ் பண்ணிடுவாங்க.
Okay sir. Sir ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர் பாயிண்ட்டுக்கு எத்தனை ரீட்டைலர் இருப்பாங்க சார்?
எவ்வளோ வேணாலும் போட்டுக்கலாம் சார், லிமிட் எல்லாம் கிடையாது. டிஸ்ட்ரிபியூட்டர் பாயிண்ட் எடுக்கிறதுக்கு ஐயாயிரம் ரூபா அமௌண்ட் கட்டணும்,
சரி சார். சரி
அவ்வளோதான், வேறு எதுவுமே கிடையாது. நீங்கள் எவ்வளோ வேணாலும் போட்டுக்கலாம், தமிழ்நாடு ஃபுல்லாக லாங்குவேஜ் தெரிஞ்சால் இந்தியா ஃபுல்லாக போட்டுக்கலாம்.
சரி.
அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. என்ன ஒரே
இதை நான் ஃபஸ்ட்டு மர்ச்சன்ட் ஐடி எடுக்கிறேன் சார். எடுத்துட்டு நான் கன்ஃபார்மாக அது நான் என்னென்ன ப்ராசஸ் என்னன்னு சொல்லிட்டு நம்ம தெரிஞ்சுக்கிறது நல்லது. அதுக்கு தான் நான் மர்ச்சன்ட் ஐடி எடுக்கிறேன்.
டிஸ்ட்ரிபியூட்டர் எடுத்தால் கண்டிப்பாக
ஏன்னா நம்ம டிஸ்ட்ரிபியூட் நம்ம டிஸ்ட்ரிபியூட்டர் ஐடி எடுத்துட்டு நம்ம வந்து பணம் கொள்ளக்கூடாது, போயிட்டு அங்கே என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு.
ஆமாம் ஆமாம் ஆமாம், அதுதான் என்ன சொல்கிறேன்.